எல்லார் வீட்லேருந்தும் அரிசியையும் சர்க்கரையையும் அடுப்பையும் திருடி கோபாலபுரத்துல பொங்கல் வச்சுக்கிட்டா அது திராவிட பொங்கல். வருகிற ஆண்டில் போகியை போல இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழகத்திலிருந்து நீக்கிவிட்டு நம்ம மோடி நம்ம பொங்கல்ங்கிற முறையில tamilnadu முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களிலும் பாரதிய ஜனதா கட்சியுடைய காரியகர்த்தாக்கள் தங்களால் இயன்ற ஒரு பொங்கல் பண்டிகைக்கு பானை வாங்கி கொடுக்கறது, அரிசி வாங்கி கொடுக்கறது, சர்க்கரை, கரும்பு அப்படிங்கிற மாதிரி எளிய மக்களோட, பட்டியலின மக்களோட, எங்கெல்லாம் பொங்கல் கொண்டாடக்கூட வசதி இல்லாத மக்கள் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் போய் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒவ்வொரு காரியகர்த்தாக்களும் இந்த பொங்கல் விழாவை தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு கோடி குடும்பங்களோடு கொண்டாடி இருக்கிறார்கள். இதுல ஒரு பெருமையான தருணம் என்னன்னா, நம்மளுடைய மோடி பொங்கலுக்கும் தாமரை பொங்கலுக்கும் திராவிட பொங்கலுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம், எல்லார் வீட்லேருந்தும் அரிசியையும் பொங்கல் அரிசியையும் சர்க்கரையையும் அடுப்பையும் திருடி கோபாலபுரத்துல பொங்கல் வச்சுக்கிட்டா அது திராவிட பொங்கல். தான் வீட்டுல இருக்கக்கூடிய அரிசியையும் தான் உழைப்பால வந்த சர்க்கரையையும் தன்னால முடிஞ்ச கரும்பையும் வாங்கி ஏழை மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுத்தா அது பாரதிய ஜனதா கட்சியுடைய தாமரை பொங்கல். இந்த வித்தியாசத்தை tamilnadu மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு புதிய தொடக்கமாக இந்த பொங்கலிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு புதிய தொடக்கமாக ஒவ்வொரு தமிழருடைய வாழ்விலும் அமையட்டும். நாம எல்லோரும் இயற்கையை பிரார்த்தனை செஞ்சுக்குவோம். இந்த முறை சரியான முறையில மழை கிடைக்கணும், விவசாயிகளுடைய வாழ்வு மேம்பட்டு இருக்கணும், விவசாயிகள் வசதி பெற்ற ஒரு சமூகமாக மாற வேண்டும், விவசாய பொருட்களுடைய விலை உயர்வு கிடைக்கணும், உண்மையான விவசாயிகளுடைய வாழ்க்கையில மாற்றம் கிடைக்கணும்னு ஒவ்வொரு தமிழர்களும் நாளைக்கு பொங்கல் வைக்கும் போது ஒவ்வொரு விவசாயிகளுக்காக நாம வேண்டிக்குவோம். நீர்வளம் குறையாத, நெல்வளம் குறையாத, கனிவளம் குறையாத இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை பிரச்சார பிரிவின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற ஆண்டில் போகியை போல இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழகத்திலிருந்து நீக்கிவிட்டு புதிய தேசிய ஜனநாயக கூட்டணி என்கிற பொங்கலை தமிழகம் முழுவதும் கொண்டாடுவோம். புதிய ஆட்சி வரட்டும், தமிழகம் தலை நிமிரட்டும். நன்றி, வணக்கம். குறையாத கனிவளம் குறையாத இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை பிரச்சார பிரிவின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற ஆண்டில் போகியை போல இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழகத்திலிருந்து நீக்கிவிட்டு புதிய தேசிய ஜனநாயக கூட்டணி என்கிற பொங்கலை தமிழகம் முழுவதும் கொண்டாடுவோம். புதிய ஆட்சி வரட்டும், தமிழகம் தலை நிமிரட்டும். நன்றி, வணக்கம்.